ஹாய், அனைவருக்கும் வணக்கம். காலையில் அடிக்கிற வெயில் பாருங்கள் எப்படின்னு. 8 மணிக்கு அடிக்குது இப்படி வெயில். நம்ம தோட்டத்தெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம். நல்லா காற்றடிக்குது. வெண்மேகம் எப்படி இருக்குது பாருங்கள் அழகா. இந்த சமயத்தில் மேகம் பூரா பஞ்சு போல் தான் தெரியும். அழகாக இருக்குங்களா? நல்லா காற்று வரும். ஆனால் வெயில் நேரத்துக்கு அந்த காற்று கூட சூடாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம பமீலாவும் வானதியும் அங்கே மேய்ஞ்சிட்ருக்காங்க தூரமாக. இது 10 மணிக்கு எடுக்கிற வீடியோங்க. வானதி பார்த்தீங்களா? மேய்ச்சலில் இருக்காங்க. கூட பறவைகளோட சத்தமும் இருக்கும், அதையும் கேட்டுக்குங்க. கிளி சவுண்டு, ஒரு காக்கா தூரமாக பறந்து போகுது பாருங்கள் மேகத்துக்குள்ளே. இல்லை வெயில் தாங்கலை, இப்பயே எல்லாம் மரத்தை தேடி நிழலை தேடி பறந்து போகுதுங்க. பப்பாளி மரத்தில் இப்போ தான் காய் வச்சிருக்கு. அழகாக இருக்குது மேகம் பஞ்சு போல். மழை சீசனில் தான் கருமேகம் இருக்கும். இது கொய்யா மரம், இன்னும் காய் பிடிக்கல. இங்கே ஒரு மரம் இருக்குது, அந்த கன்றுக்குட்டி இருக்குது பாருங்கள், அதுக்கு அந்த சைடில் ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்தில் தான் இப்போ காய் வச்சுருக்கு. மூணாவது மரத்தில் தான் காய் எங்கே தெரியுதோ இல்லையோ தெரியலைங்களே. சரியான வெயில், எங்கள் அண்ணாந்தே எடுக்க முடியல. எல்லாம் கிளி சாப்பிட்றதுக்கு தான் இவ்வளோ சவுண்டு போட்டுட்டு வர்றாங்க. கொய்யாப்பழம், சப்போட்டா எல்லாம். இதில் கூட ஒரு கொய்யா கடிச்சிருக்கும். அவங்க சாப்பிட்டது போக தாங்க நமக்கு மீதி. பரவாயில்ல. தெரியுதான்னு தெரியலையே கொய்யாக்கா. நேற்று கொஞ்சம் பறிச்சிட்டோம். பறிக்கிறதுக்கு முந்தி எடுக்கலான் இருந்தேன். என் தம்பி வந்தானா பறிச்சுட்டு போயிட்டான் ஊருக்கு. இது ஆடு சாப்பிட்ற தளம், அந்த மரம், அது பேர் தெரியல எனக்கு. இது வந்து இப்போ ஈவினிங் 5:45க்கு எடுக்கிறாங்க. எல்லாம் பறந்து முடித்து அவங்கவுங்க சொந்த இடத்துக்கு திரும்புகிறாங்க.
கொக்கு பறக்குங்க, அதை எடுக்கலான்னு பார்த்தேன், அதுவும் வரும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது வீடியோ? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், 6 மணி ஆயிடுச்சு. சூரியன் நல்லா மறைஞ்சிருச்சு. இன்னொரு நாளைக்கு ரெட் கலராக ஒரு நாளைக்கு வருதுங்க, அதை எடுக்கலான்னு பார்க்குறேன். முடிஞ்சால் அதையும் எடுத்து போடுற வீடியோ எடுத்து. ஃபஸ்ட் எடுத்தது காலையில், இது வந்து ஈவினிங். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக பறந்து போகுதுங்க. தங்கியிருக்கிற இடத்த நோக்கி பறந்து போகிறாங்க. காலையில் மேகம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். கலைஞ்சி தூர தூரமாக இருக்குது. இந்த ப்ளூ கலராக இருந்த மாந்துளிர்லாம் இப்போ வந்து லைட் க்ரீனாக மாறிடுச்சு. பூவெல்லாம் நிறைய இருந்தது, கொட்டிடுச்சா என்னன்னு தெரிலைங்க. இப்போ தான் ஒரு ஒரு பிஞ்சு பிடிக்குது மாங்காய். இது சக்கரை மரம். காற்று எப்படி அடிக்குது பாருங்கள், சவுண்டு. இந்த இயற்கை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு? ஏதாவது ஒரு பறவைகளோட சவுண்டு கேட்டுக்கிட்டே தாங்க இருக்கும். அடுத்தது நாம் வந்து கிளி பாருங்கள், குஞ்சு பொரிச்சிருக்கு போல், சரியான சவுண்டுங்க. இந்த பாருங்கள், இந்த ஓட்டை இருக்குது இல்லைங்களா தென்னை மரத்துக்கு, அதுக்குள்ளே தாங்க குட்டி இருக்கும் போல் இருக்குது. பாருங்கள், கீழே ஒரு கிளி, மேலே ஒரு கிளி பாதுகாப்பு. தென்னை மரம் அந்த பொந்துக்குள்ளே தான் இருக்குது. பாருங்கள், இங்கே ஒரு கிளி உக்காந்துருக்கு அழகாக கருவேப்பிலை மரத்தில். முருங்கை மரம் இலை மறைச்சிக்கிச்சு அதுக்குள்ளே. பாருங்கள் எவ்வளோ அழகாக பறந்து போகுது. அது அந்த கூட்டுக்குள்ளே போகிறத காட்டலான்னு எடுக்கிற பாருங்கள், கவர் ஆகுதான்னு. அப்படியே நேராகவே உட்காந்துருக்குது பாருங்கள் பிடிப்பு.
நிறைய கிளி இருந்ததுங்க. இவங்க எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. எத்தனை கிளி பாருங்க. நேராக நிற்கிற தென்னை மரத்தில் அப்படி நடக்குது பாருங்க. பாருங்க, உள்ளே பாருங்க. மேலே ரெண்டையும் சேர்த்து கவர் பண்ண முடியல. இது பாருங்க, உள்ளே வந்து உணவு கொடுக்குது. எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்குது பாருங்கள். 5 கிளியே நம்ம இருக்குங்க. இங்கே 2, கருவேப்பிலை மரத்தில் 1, இந்த வாழை மரத்து இலையில இந்த சைடில் ஒன்று உட்காந்துருக்கு. மேலே மரத்து உச்சியில் ஒன்று உட்காந்துருக்குதுங்க. அது சேர்ந்தாப்புல என்னால் கவர் பண்ண முடியல. இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இலை மேலேயே உட்காந்துட்ருக்கு. 3. எங்கேயோ மரத்துக்கு இதுலேயே 2 உட்காந்துருந்துச்சிங்களே. இங்கே பாருங்கள், 2 உட்காந்துருக்காங்க இங்கேயே. தெரியுதுங்களா? கீழே ஒன்று எட்டி பார்க்குறாங்க. அந்த ஓட்டைக்குள்ளேயே ஒன்று உட்காந்துருக்கு பாருங்கள். தென்னை மரத்துக்குள்ளே ஓட்டை போட்டு அது உள்ளே தான் குஞ்சு பொரிக்கும் போல் இருக்குது. யார் யாருக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு? இது எங்கேயோ மறைஞ்சிருச்சு அதுக்குள்ளே.
அங்கே உட்காந்துட்ருக்காங்க. எல்லாம் ஒரே சமயத்துக்கு அப்படியே பறந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு திருப்பி வந்து இப்படியே உட்காந்துக்குவாங்க. அவ்வளோ பாதுகாக்கிறாங்க. பாருங்கள், அந்த இலை மேலே இருக்கிறது பார்த்துக்கிட்டே இருக்குது. கீழே யாராவது வராங்களா, சைடில் யாராவது வராங்களா, மேலே இருந்து ஒருத்தர் பார்க்குறாங்க. நான் வீடியோ எடுக்கிறது எப்படி பார்க்குது பாருங்கள். இது கொஞ்சம் லாங் வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் அது பறந்து வந்து உட்காரதை காட்டலான்னு எடுத்துட்ருக்கேன். அதுக்குள்ளே மயில் வந்துருச்சு பாருங்கள். காலையில், அடுத்த நாள் காலையில் டெய்லி வந்து இந்த தகரத்து மேலே உட்காந்துக்குதுங்க. நல்ல பெரிய மயிலுங்க. தென்னை மரத்தில் கிளி அமர்ந்துருக்குது பாருங்கள். மறுபடியும் எவ்வளோ வெயில்னாலும் போகுமோ போகாதோ தெரியலைங்க. எப்போ போகிற இங்கே தான் உட்காந்துட்ருக்கு பாருங்கள். ரெண்டு உட்காந்துருக்கு. இது அடுத்த நாள் மார்னிங் எடுத்தது. அதுக்குள்ளே கீழே இறங்கி வந்துருச்சு பாருங்கள். இங்கேருந்து வந்து பறந்து மேலே ஏறி உட்காந்துக்கும் அட்டை மேலே. எனக்கு வேறு ஒரே பயமாயிருச்சு, நேராக வரும் கொத்திருமே என்னவோன்ட்டு. நான் வீடியோ எடுக்கிறது தான் அப்படி பார்க்குதுங்க. ஃபுல்லாக கவர் ஆகுதா பாருங்கள். சூப்பர். இன்னொரு நாளைக்கு நான் தோகை விரிச்சிட்டு இருக்கும்போது முடிஞ்சால் எடுத்து போடுற வீடியோ எடுத்து. இப்போ அப்படியே ஜம்ப் பண்ணி பறந்து போய் அட்டை மேலே உட்காந்துக்கும். பறந்துடுச்சு பாருங்கள், மேலே ஏறி உட்காந்துக்குச்சு.
பாருங்கள், மரத்துக்கு உச்சியில் பாருங்கள் ஒரு கிளி உக்காந்துருக்கு. பறந்து வந்து உக்காந்துட்டு திருப்பி பறந்து கீழே இறங்கி போகிறது. இதுதான் விளையாட்டு. பாருங்கள், கீழே குதித்து போகிறாங்க. பாருங்கள், ரெண்டு கிளி பறந்துட்டுருக்கு பாருங்கள். ரொம்ப உயரத்தில் இருக்கிறதுனால என்னால் இவ்வளோ தான் கவர் பண்ண முடிஞ்சது. இந்த செடி வெட்டினதுக்கப்புறம் துளுத்து பூ வச்சுருக்கு. பெரிய நந்தியாவட்டம் பூ கட் பண்ணி விட்டுட்டோம். அழகாக இருக்குது. கீழே துளிர் வருது பாருங்கள் எப்படின்ட்டு. எப்படி பறந்து வந்து உட்காருது பாருங்கள் மயில். இங்கே வீட்டுக்கு மேலேயே ஒன்று உட்காந்துக்கிச்சு பாருங்கள். காலையில் எல்லாம் இதுதான் வேலை, பறந்து பறந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க. நல்லா இருக்குங்க. நானும் இது எப்படா பறக்குன்னு பார்க்குறேன். நான் கடைசி வரைக்கும் பறக்கவே இல்லைங்க. எனக்கு கையை வலி எடுத்துடுச்சு எவ்வளோ நேரம் ஃபோனை படிச்சுக்கிட்டே இருக்கிறது.
ஃபிஷ்ஷி.
Thank you to all, bye.
ஐயோ, தெரியாமல் வெளியே வந்துட்டுனே இந்த மயிலை போட்டு எடுக்க. இதெல்லாம் இங்கே இருக்குது, அங்கே போய் தேடுறேன். என்ன பறக்கும் பறக்குன்னு பார்த்தா.
இப்போ போய் 100.